குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொன்னா என்ன ஆலயத்துக்கு போகலாம், எப்படி வழிபாடு பண்ணலாம்? இது நிறைய பெற்றோர்களினுடைய கேள்வி. திரு இன்னம்பூர் அல்லது திரு இன்னம்பர் கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல சிவபெருமான் எழுந்தருளி நமக்காக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இவரை குழந்தைகளை அழைச்சிட்டு போயிட்டு திவ்ய பொருட்களோட சேர்த்து நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வச்சு கும்பிட்டுட்டு குழந்தைகளை அந்த நோட்ல அந்த பேனாவை பயன்படுத்தி எழுத தொடங்கும் போது குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் அப்படிங்கிறது பழைய நம்பிக்கை. இன்னைக்கும் அந்த நம்பிக்கை தொடருது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அகத்திய மாமுனி இவருக்கு வந்து தமிழ் தெரியாதான், இலக்கணம் சுத்தமாகவே தெரியாதான். இந்த ஆலயத்துல சிவபெருமான் அகத்திய மாமுனிக்கு பச்சரிசியால தமிழ் அக்ஷரங்களை எழுதி காண்பித்து அவருக்கு தமிழை சொல்லி தந்தாராம். அதற்கு பிறகு அகத்திய மாமுனி எவ்வளவு நூல்களை நமக்காக கொடுத்திருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆக இந்த தலத்துல இந்த சிவபெருமானை வணங்கும் பொழுது குழந்தைகள் நல்ல சிறப்பாக கல்வியில ஜொலிப்பார்கள் அப்படிங்கிறது உண்மை.